ஒரு குழந்தை ஜனிக்கும்போது அந்த குழந்தையினுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் நோய் உண்டாகக்கூடிய சில அமைப்புகள் உண்டு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோச்சாரப்படி கிரகங்கள் சஞ்சரிக்கின்ற அமைப்பை வைத்து இது மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும். அதாவது ஒரு கணவன் மனைவி அல்லது இருவர் உறவு கொண்டு ஜ குழந்தை ஜனிக்கும்போது சந்திரன் நின்ற பாவத்துக்கு சூரியன் நின்ற பாவத்திற்கு ஏழாம் பாவத்தில் சனியும் செவ்வாயும் இருந்தால் அப்போது ஜனிக்கக்கூடிய குழந்தைக்கு மட்டுமல்லாமல் அந்த குழந்தைக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, குழந்தையினுடைய தாய் தந்தையருக்கு நோய் உண்டாகும். அதாவது சந்திரர் சூரியர் நின்ற பாவத்திற்கு சனி செவ்வாய் ஏழாம் பாவகத்தில் நின்று சஞ்சரிக்கிற காலங்களில் உறவு கொண்டு அந்த நேரத்திலே அந்த சனத்திலே ஒரு கரு ஜனித்தால் அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் தாய் தகப்பன் இருவருக்கும் நோய் பாதிப்பு ஏற்படும்.